சென்னை தியாகராய நகரில் உள்ள ஹெச்டிஎஃப்சி வங்கிக்குள் நுழைந்து ஊழியரை மர்ம நபர்கள் கத்தியால் தாக்கியிருப்பதாக அண்மை செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. வங்கிக்குள் வாடிக்கையாளர்களைப் போல நுழைந்து ஊழியரை கத்தியால் தாக்கிவிட்டு மர்ம நபர்கள் சென்றிருப்பதால் அங்கு பரபரப்பான சூழலும் நிலவிக் கொண்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வங்கி ஊழியரை மர்ம நபர்கள் கத்தியால் குத்தியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது, என்ன நிலவரங்கள்? தி.நகர் பகுதியில் ஹெச்டிஎஃப்சி வங்கி ஊழியரை மர்ம நபர்கள் கத்தியால் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், இந்த சம்பவம் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை டி நகரில் இயங்கி வரக்கூடிய தனியார் வங்கியில் மர்ம நபர் ஒருவர் வங்கி ஊழியரை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலை வழக்கம் போல வங்கியினுடைய ஊழியர்கள் அவருடைய அலுவலக பணிகளை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது வாடிக்கையாளர் போல உள்ளே வந்த ஒரு மர்ம நபர் அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியை வைத்து ஊழியரை தாக்கியிருக்கிறார். அப்பொழுது தாக்க முற்படும் பொழுது வங்கி ஊழியர் தன்னுடைய தற்காப்புக்காக பாதுகாப்பிற்காக எழுந்து ஓட முயற்சிக்கும் பொழுது அவருடைய காதில் அந்த மர்ம நபர் கொண்டு வந்திருந்த அந்த கத்தி அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் காயமடைந்த வங்கி ஊழியரை வாடிக்கையாளர்கள் உள்ளே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக அவரை காப்பாற்றி அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அவரை முதலுதவி முதலுதவிக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் உள்ளே இருந்த பொதுமக்கள் அந்த மர்ம நபரை பிடித்து காவல்துறைக்கு உடனடியாக தகவல் அளித்திருக்கிறார்கள். தகவல் அறிந்த மேற்கு மாம்பல காவல் நிலையர் சம்பவ இடத்திற்கு வந்து தற்பொழுது அவரை கைது செய்து இங்கிருந்து விசாரணைக்காக அழைத்திருக்கிறார்கள். முதற்கட்ட தகவலாக வங்கி ஊழியருக்கும் அந்த மர்ம நபருக்கும் ஏற்கனவே முன்விர முன்விரோதம் இருந்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எதன் என்ன காரணமாக அவர் உள்ளே வந்திருந்தார், மேலும் இதற்கு முன் அவர் எப்பொழுது வந்திருந்தார், அப்பொழுது ஏதும் வங்கியின் வங்கியினுள் வைத்து இருவருக்கும் ஏதும் தகராறு ஏற்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். வங்கி ஊழியர் பெயர் தினேஷ் என்பதும் இதற்கு முன்னதாக அவர் வேறு ஒரு வங்கியில் வேலை பார்த்தாரா அல்லது அங்கிருந்து அவர்கள் பிரச்சனை ஏதும் இருக்கிறதா என்ற கோணத்திலும் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வங்கியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியின் அடிப்படையிலும் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த தினேஷ் என்ப வங்கி ஊழியர் வெளிநாட்டு கணக்குகளை சரிபார்த்து வரக்கூடிய அந்த பிரிவில் பணியாற்றியதும், மேலும் உள்ளே அவர் வங்கி வாடிக்கையாளர்கள் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது இவரால் என்னுடைய வாழ்க்கை கெட்டுவிட்டது, அதனால் அவர் மீது நான் கோபமாக இருக்கிறேன் என்ற ஒரு தகவலை அவர் சொல்லிதான் அந்த கத்தியை ஓங்கி அவர் வங்கி ஊழியரை தாக்கியிருப்பதாகவும் அருகில் இருந்தவர் கூறியிருக்கிறார்கள். தற்பொழுது அந்த மர்ம நபரை இங்கிருந்து காவல்துறை நேரடியாக உள்ளே உள்ளே வந்து அவரை மேற்கு மாம்பல காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். மேலும் அவரிடம் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.